வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது City Union Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது அண்டர் வேல்யூ அப்படின்னு தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கான ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்கு. Dept to equity point two within the theoretical லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவன் வந்து பிஇக்கு ஏறாட்டியும் கூட, அதாவது இபிஎஸ்க்கு ஏறாட்டியும் கூட இவன் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பில்ட் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூக்கே ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சாதாரணமாக நூறுன்னு வச்சுக்கோமே, ஃபைவ்னு வச்சா கூட ஐநூறு அப்படிங்கிறது புக் வேல்யூக்கே நமக்கு வந்து ஸ்கோப் நிறைய இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து போட்டு விட்டுருக்குறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ரெண்டு பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய இபிஎஸ் பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு ரூபா ஐம்பது பைசா கூடி இருக்கு. இபிஎஸ் ஒரு ரூபா ஐம்பது பைசா கூடி இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்னு வச்சுக்கலாமே. பத்து பர்சன்ட்னா ஒன்று முப்பது. இப்போ வந்து கூட ஒரு இருபது பைசா நம்ம அப்ராக்சிமேட்டாக பத்து பர்சன்ட்னு வச்சுக்குவோம். ஸோ ஒரு ரூபா ஐம்பது ஒரு ரூபா ஐம்பது பைசா கூடி இருக்கு, ஒன்றா ரூபா கூடி இருக்கு. இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆச்சு, அதாவது தொடர்ந்தது அப்படின்னு சொன்னால் இது வந்து சப்சிக்வெண்ட்டாக நல்லா பெருசாக அது வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கான நல்ல மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கண்டினியூஸாக இவனுக்கு பார்த்தோம்னா அஞ்சு வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்னுடைய கிராஸ் என்பிஏ மூணு புள்ளி ஜீரோ ஒம்போதுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மூணு புள்ளி ஜீரோ ஒம்போது அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட மூணு உரி நெருக்கி வந்துட்டாங்க. லெஸ் தென் த்ரீ தான் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வந்து மூணு நெருக்கி வந்துட்டதுனால கொஞ்சம் எஃபெக்டிவாக ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். என்ஐஎம் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கு. என்ஐஎம் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு இது வந்து பிரைவேட் பேங்க்கை காட்டிலும் பப்ளிக் செக்டார் பேங்க்ல எடுக்கக்கூடிய அந்த லெவல் ஈக்குவலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நமக்கும் நல்லா தான் இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கு, தோராயிரமா சொல்றேன், எண்பது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ரெண்டு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா மூணு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. மூணு குவார்டரா எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். ஆனால் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஏன் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, எக்ஸிட் ஆனது மூணு புள்ளி நாலு, இப்போ இன் ஆனது மூணு புள்ளி ஒம்பது, அந்த பாயிண்ட் ஃபைவ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மூணு புள்ளி மூணு புள்ளி ஆறு. இவன் இதே மூணு புள்ளி ஒம்பது எடுத்தான்னா முப்பது பைசா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு. அப்படியே ஸ்டாக்னேட் ஆச்சான்னா அங்கேருந்து கீழே கரெக்ஷன் ஆகி போயிடும். இதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இன்னும் ஒரு குவார்ட்டருக்கு தான் மூணு புள்ளி ஆறு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா குவார்ட்டருக்கும் மூணு புள்ளி ஒம்பது இருக்கும். மூணு புள்ளி ஒம்பதுக்கு மேலே எடுத்தா தான் இவன் மேலே ஏறுவேன், இல்லாட்டி அப்படியே கீழே பொசுக்குன்னு கீழே கரெக்ஷன் இறங்கிட வேண்டியதான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஆறு பர்சன்ட்டை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி ஒம்பது, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எழுபத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எட்டு. ஸோ இது நமக்கு நல்ல அட்வான்டேஜில் இருக்குது. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு நல்ல அட்வான்டேஜில் இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு புள்ளி முப்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் மூணு புள்ளி எட்டு. அப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கும். ஸோ இப்போ மூணு புள்ளி எட்டு இது இந்த குவார்டர், அதாவது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஒரு இருபது பைசா கூட இருக்குது. ஸோ அதனால அது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்பயுமே மூணு புள்ளி எட்டு மாத்திரமே எடுத்து மூணு புள்ளி எட்டு மினிமம் மூணு புள்ளி எட்டு எடுத்தான்னா சப்சிக்வெண்ட்டாக இது வந்து ஒரு இருபது பைசா கூடி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் நல்லா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகணும்னா மூணு புள்ளி ஒம்போதை தாண்டி போகணும். அதான் அந்த குவார்டர்லி ரிசல்ட்டு. இப்போ இந்த கியூ ஃபோரோட ரிசல்ட் மூணு புள்ளி ஒம்பது, அதை தாண்டி இவன் மேலே போனான் அப்படின்னு சொன்னால் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மூணு புள்ளி எட்டு மூணு புள்ளி ஒம்போதே எடுத்துட்டு இருந்தான்னா அதே சைடு வேஸில் சுற்றிட்டு இருக்கும், ஸ்டாக்னேட் ஆகும். அடுத்த குவார்ட்டருக்கு முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஸ்டாக்னேட் ஆகும். ஸ்டாக்னேட் ஆகும்போது கீழே கரெக்ஷனுக்கு தான் லீடு எடுக்குமே தவிர்த்து மேலே உடைக்காத வரைக்கும், மூணு புள்ளி ஒம்போதை உடைக்காத வரைக்கும் இது வந்து நமக்கு வந்து ஒரு புல் ரன் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியதாக தான் இருக்கு. இங்கே பார்த்தோம்னா எல்லாமே கிட்டத்தட்ட அப்படியே மூணு புள்ளி எட்டு மூணு புள்ளி ஒன்பது மூணு புள்ளி ஆறுன்னு சொல்லிட்டு நெருக்கமாகவே இருக்கு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியதுன்னு நம்ம பார்க்கும்போது இது புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்ததுன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இவன் வந்து என்னன்னாக்க பெரிஷ் ட்ரெண்டை உடச்சிட்டான், நூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறத உடச்சிட்டு இப்போ இதுக்கு இதுக்கும் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா இருக்குது. ஒரு நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சோம்னாக்க இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்துங்கிறது பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோனோட மிட் பாயிண்ட் இரநூத்தி பத்து. அவன் இரநூத்தி பத்து உடச்சிட்டான்னா மேலே வர்றதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம்.
சார்ட்டை நான் வந்து எஸ் த்ரீலேருந்து B P zone break point zone வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் த்ரீ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி மூணு, எஸ் டூ நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது, எஸ் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோட ரேஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி இருபத்தி ஏழு, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரேஞ்சு ஐநூற்றி பதினாறுலேருந்து ஐநூற்றி பதினெட்டு. புக் வேல்யூ மாத்திரமே எடுத்தாங்கன்னா பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் வேல்யூ வரைக்கும் ஓடியாந்துரும். புக் வேல்யூக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆனா. இப்போ இவன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சைடு வேஸ்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறாங்கிறது இங்கே ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்போ இவன் வந்து அந்த மூணு புள்ளி ஒம்போதுங்கிற ரேஞ்சை இவன் உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் ஹை கிட்டக்க ஆல்ரெடி வந்துட்டு தான் கரெக்ஷன் எடுத்திருக்கிறாங்க எஸ் ஒன். அப்போ அதுக்கு அடுத்த ஃபிகர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பிரேக் பாயிண்ட் தான் நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரே வருஷத்துலேயே நடக்கும் நம்ம எதிர்பார்க்காட்டியும் கூட இது வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உடச்சு மேலே போறான்னாக்க பிரேக் பாயிண்டோட ஜோனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த குவார்டர்ல என்ன அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா க்ரோத் இல்லை, கியூ த்ரீ கியூ ஃபோர்ல க்ரோத் இல்லை. எக்ஸிட்டுக்கும் இதுக்கும் வந்து எஸ்டிமேஷனுக்கும் பார்த்தோம்னா ஒரு ஆறு பர்சன்ட் க்ரோத்து. ஸோ அதனால அவன் என்ன பண்ணுவான்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஆறு பர்சன்ட் ஏறிட்டு அங்கனுக்குள்ளேயே நின்றுக்குவான். அப்படியே நின்றுக்கிட்டு இந்த எஸ் டூவோட பாயிண்ட் ரீஜனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தொம்போது அப்படிங்கிற ரீஜனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். இவன் எங்கனுக்குள்ளேயே நின்றுக்குவான், இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து நின்றுக்குவான். நின்றுக்கிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பான். நாற்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். இதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ரேஞ்சு, இதுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். அடுத்த குவார்டர் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா உடச்சு கொண்டு போனான்னா நல்லா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இல்லாம மூணு புள்ளி ஒம்போதுங்கிறது இன்னும் ரெண்டு குவார்டர்ல எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்ஷன் வந்தான்னா எவ்வளவு தூரத்துக்கு சொதப்பி இருக்கிறானோ அவ்வளவு தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.